நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகர ராசிக்காரணியர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மகரன் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனாலயோ என்னமோ இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்களுக்கு பயனா என்னன்னு கூட தெரியாதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அன்னப்பறவை எப்படி பால்ல இருக்கிற தண்ணிய தனியா பால தனியா பிரிக்குதோ அந்த மாதிரி தாங்க இவங்களும் வாழ்க்கையில நல்லது கெட்டத பிரிச்சு பார்த்து அதன்படி வாழக்கூடியவங்களா இருக்காங்க முயற்சி பண்ணா வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் பண்ண முடியும் அப்படிங்கறத முழு மனதோட கம்பீரமான தோற்றத்திற்கு எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி எல்லாம் துளிகூட உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அலையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த உலகத்துல தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்ன சுத்திரும் எல்லாருமே வாழ்க்கில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடிய பொதுநல குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட மகரம் ராசி மகரம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்மளோட மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க சிறந்த பேச்சு திறன் இருக்கும் இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்க கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்குதுங்க இவங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு இவங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க இந்த மாதம் மகரன் ராசிக்காரங்களுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரனுங்க ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க கலத்திரஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இவங்களோட எண்ணம் போல இவங்களுடைய வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க இந்த மாதம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் பிடியிலிருந்து விடுபட்ட பெறவும் ஏன் இன்னும் இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத பத்தி விரிவா பதிவுல பார்க்க போறேங்க சனி பகவான் பிடியிலிருந்து விடுபட்டு மகரம் ராசிக்காரங்க இன்னும் கஷ்டப்பட்டு தாங்க இருக்காங்க வெளியில எல்லாரும் நல்ல காலம் வந்துருச்சுன்னு சொன்னாலும் உண்மையில மகரம் ராசிக்காரங்க கஷ்டத்து வேதனை எல்லாம் அதிக லெவல்ல இருக்குதுங்க இந்த நிலை கூடிய சீக்கிரம் மாறுங்க கவலைப்படாதீங்க மகரம் ராசிக்காரங்களே மகரம் ராசிக்காரங்களே உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்றாருனா இப்ப மூன்றாம் இடத்துல வக்ரமா இருக்காரு இருந்த சனி பகவான் காலத்துல இருந்த காலகட்டத்துக்கு மாறுபட்ட காலமா இருக்க போகுது கஷ்டம் வேதனை சோதனை எல்லாம் முடிய போகுது நீங்க உறுதியா எல்லாத்தையும் நம்பணுங்க நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நினைங்க உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் கிரக நிலைகள் நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கலாம் ஆனா அதை நீங்க எப்படி எடுத்துக்கொள்றீங்க என்பதை பொறுத்து தாங்க உங்களோட வாழ்க்கை அமையும் கடந்த காலத்துல நீங்க எடுத்த முடிவுகள் நீங்க பேசிய வார்த்தைகள் இத பொறுத்து தாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் சூழ்நிலைகளும் இருக்க போகுது ஏழரசனையில பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாதுங்க அந்த அனுபவத்தில இருந்து நீங்க பாடத்தை கத்திருப்பீங்க நிச்சயமா வேலை வருமானத்துல இன்னுமே முழுமையான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படலை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க மாதத்துக்கு இரண்டு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர் என்பதை மறந்துடாதீங்க எந்த இடத்துலயுமே நேர்ம தவறாம நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையை அடைஞ்சீங்கனாலும் கடந்த காலத்தை மறந்துடாதீங்க நல்ல நிலைக்கு போகும் போது அலட்சியம் காட்ட வேண்டாம் கவனக்குறைவா இருந்தா சரிவை நோக்கி போகக்கூடிய சூழல் வரும் அதனால கவனக்குறைவா இருக்க வேண்டாம் சுறுசுறுப்பா இருந்துக்கோங்க காலம் முழுவதும் பின்பற்றக்கூடிய வழிமுறைகளை தேர்ந்தெடுங்க மகரம் ராசிக்காரங்களே தானம் உங்க வாழ்க்கையில துப்புரவு பணியாளர்கள் உடல் ஊனமுற்றோர்கள் நடக்க முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் சனி பகவான் நினைச்சா மிகப்பெரிய உச்சத்துல கொண்டு போய் உட்கார வைப்பாருங்க அவரோட விதிமுறைகளை சரியா பின்பற்றுங்க உங்களோட சுய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கறத பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை அமையும் உங்களோட சுய ஜாதகத்த அமைப்பு எப்படி இருக்குதோ அதற்கான வாழ்க்கை முறைகள் நிச்சயமா நடந்துகிட்டு தாங்க இருக்கும் திருமணம் தாமதமா நடக்கணும்னா தாமதமா தான் நடக்கும் உங்க வாழ்க்கையில வேலை இழுப்பறியா இருக்குன்னா தான் இருக்கும் பணம் தண்ணி மாதிரி செலவாகும் இதெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல என்ன இருக்கோ அதன்படி தான் நடக்கும் உங்க ஜாதகத்துல சில அமைப்புகள் இல்லைனாலும் ஒரு முயற்சியை எடுக்கணுங்க நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கடன் வாங்கி தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடாது எந்த இடத்துல கடன் வாங்கணும் அப்படிங்கறத யோசிச்சு நிதானமா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் மகரம் ராசிக்காரங்களே நீங்க நான்கு திசையிலும் கவனமா இருக்கணும் மனிதர்கள் கிட்ட சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி கவனமா இருந்துக்கணும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தனிமட்ட வாழ்க்கையிலும் கவனமா இருக்கணும் உங்களை சுத்தி இருக்கும் நபர் யாரு அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க யார் உண்மையான அன்பு பாசத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணுங்க உங்களுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணுங்க ஒரு நாள் தனியாக உட்காந்து இதுவரைக்கும் நடந்த நல்ல விஷயங்கள் என்ன எடுத்த முடிவுகள் என்ன விட்ட வார்த்தைகள் என்ன கிரகணை மாற்றங்கள் என்ன யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்தாங்க யார் மூலமா உங்க வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சு யார் மூலம் உங்களுக்கு துரோகம் நடந்துச்சு இதையெல்லாம் யோசிச்சு பாருங்கள் ஜாதகத்தில் உள்ள பலன்களை சொல்லுவாருங்க உங்க வாழ்க்கைக்கான முழுமையான முன்னேற்றத்தை உங்களோட பங்கு தாங்க ரொம்ப முக்கியமா இருக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை பேஸ் பண்ணிட்டு இருக்கிற ராசிக்காரங்க உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பாத்துக்கிறது நல்லதுங்க நீங்களும் உட்கார்ந்து உங்க வாழ்க்கைக்கான விதிமுறைகளை கரெக்டா கொண்டு வரணுங்க வாழ்க்கை மேல பயம் இருக்கணுங்க வாழ்க்கையே பயமா இருக்க கூடாது எந்தெந்த விஷயத்துல பயம் அந்த இடத்துல பயம் இருந்தா போதும் நாளைக்கு சம்பாதிக்கணும் வாடகை கட்டணும் குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துக்கு என்னென்ன தேவை பண்ணணும் அப்படின்னு பயம் இருக்கணும் குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற இடத்துல நீங்களுக்கு பயம் இருக்கணும் தேவையில்லாத சில விஷயங்களுக்கு தான் நீங்க பயந்துட்டு இருப்பீங்க நீங்க நல்லா வாழக்கூடிய நபர் தான் நல்ல எதிர்காலம் தான் உங்களுக்கு இருக்குதுங்க அத முதல்ல நீங்க ஆளமா நம்புங்க உங்க எண்ணங்களை பாசிட்டிவா தெளிவா அமைச்சுக்கோங்க அதுதான் உங்களுக்கு அடுத்து கட்ட முன்னேற்றத்தை கொடுக்குங்க இந்த பதிவை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பதிவா இருக்க போகுது நீ வரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதமான காலமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாளா இருக்க போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த மாதம் ராசிநாதன் வந்து அனுகூலமா இருக்காருங்க யோகாதிபதி சுக்கிரனும் மிகவும் பலமா இருக்காருங்க சிக்கனமா இருந்துக்கோங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலவும் மனைவி கணவனிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிடும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை வலு குறைய போகுது அலைச்சல் எல்லாம் ஏற்படலாம் இருந்தாலும் எந்த அளவுக்கு அழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் வாடிக்கையாளர்கிட்ட இருந்து அதிகமான வரவேற்பு உங்க வியாபாரத்துல இருக்க போகுது வரவுக்கேற்ற செலவு இருக்க போகுது வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் போகுது உங்களுக்கு பாராட்டு அதிகரிக்க போகுது புகழ் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகளை நிறைவேற்றிக்க போறீங்க மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க திருமணமான பெண்களை பொறுத்தவரை சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க வீடு வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க முதலாவது குடும்பத்தை எடுத்துக்கலாங்க இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க திருமணம் ஆகல முப்பது வயசு ஆயிருச்சு தல முடி நரைச்சு போயிருச்சு எங்களுக்கு திருமணம் நடக்குமானே தெரியல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா எங்க வாழ்க்கையில நல்லது நடக்கவே நடக்காதா அப்படின்னு நீங்க ரொம்பவும் குழம்பிட்டு இருப்பீங்க உங்க குழப்பத்தை விட்டுருங்க நிச்சயமா இந்த மாதம் திருமணத்தடி நீங்கி உங்க வாழ்க்கையில திருமணம் நடக்க போகுதுங்க அஞ்சாறு வருஷம் ஆயிருச்சுங்க குழந்த பேரே இல்லைங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்ல எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டு இருப்பீங்க கவலைப்படாதீங்க நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க குழந்தைங்க உங்களோட என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையேன்னு சொன்ன உங்க அப்பா அம்மா எல்லாம் உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போடுற உறவுகள் எல்லாம் நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வரப்போகிறாங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே அமோகமாக இருக்க போகுதுங்க உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்தா இருந்தாலும் சரிங்க உறவா இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு கடவுளால எழுதப்பட்டத முடியாதுங்க உங்களுக்காக இருந்தது நிச்சயமா உங்ககிட்ட வந்து தாங்க சேரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க நாங்க படிச்சு முடிச்சிட்டோம் ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல எங்க வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் எங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்க முடியும் கடவுளே எங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகா மாட்டுங்க அப்படின்னு நீங்க தினமுமே முருகரை வேண்டிக்கிட்டு இருப்பீங்க முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுக்கிட்டு தாங்க இருந்தாரு அதுல உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற அவர் வந்துட்டாரு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை நல்ல சம்பளத்தோடு உங்களோட சொந்த ஊர்லேயே கிடைக்க போகுதுங்க ஆல்ரெடி நீங்கள் அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க பதவி உயர்வு தருவாங்க உங்கள் கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் உங்ககிட்ட சந்தோஷமா பழகுவாங்க மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க உங்களை புகழுவாங்க உங்களுக்கு பரிசெல்லாம் தருவாங்க நீங்க தொழில் செய்த இடத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதலாவதாக உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இருக்கலாங்க இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகுதுங்க வரவுக்கேற்ற செலவு ஏற்பட போகுதுங்க எதையும் சாதிக்க கூடிய திறமை உங்க மனசுல உருவாக போகுதுங்க மனோதைரியம் உருவாக போகுதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்க கோபம் கட்டுக்குள் வர போகுதுங்க உங்க கண் நோய் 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 உங்களுடைய உங்களுடைய பித்த வாத நோய்களுமே திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது உங்க கையில பணப்புழக்கம் புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது குழந்த பேரு கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல செலவுகள் அதிகரிக்குங்க அதனால கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது நிதானமா எல்லார்கிட்டையும் பேசுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் பழைய பாக்கிகளை வேகமா வசூல் செய்ய போறீங்க உத்தியோகம் தேடுறவங்களுக்கு நிச்சயமா உத்தியோகம் கிடைக்கும் அலுவலகத்துல இருக்க சக ஊழியர்கள் உங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்க போறாங்க மேல் அதிகாரிகள் கிட்ட பேசும் போது கவனமா பேசுங்க நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க யார்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கறத ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு பேசுங்க ஒரு செயலை செய்யும் போதும் அப்படிதான் இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்த ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க அடுத்ததாக பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த வாக்குவாதம் காணாம போக போகுது கவனமா பேசினீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே நெருக்கமா வாழ்வீங்க உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுதுங்க ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க வீடு வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க உங்களுடைய கனவுகள் அனைத்துமே படிப்படியா நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் போயிட்டு வாங்க சிவபெருமான மனசுல நினைச்சாவே போதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி நன்றி வணக்கம்